வணக்கம். Doctor Balamurugan, MD medicine, DNB nephro, Dindigul Rajarajeshwari மருத்துவமனையில் சிறுநீரக மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். இப்போ எல்லாருக்கும் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியது வந்துட்டு நிறையா மாத்திரைகள் எடுக்கிறேன், kidney பாதிப்பு வருமா வராதா அப்படிங்கிறது தான். இப்போ நிறையா டாபிக்ஸ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இன்றைக்கி இந்த டாப்பிக்லேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா மாத்திரை எடுப்பாங்க. பட் அவங்க கேட்குற சர்க்கரைக்கு 4 மாத்திரை எடுக்கிறேன் சார், ப்ரெஷருக்கு 4 மாத்திரை எடுக்கிறேன், இதெல்லாம் kidney யை பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறது அவங்களோட கேள்வியாக இருக்கும். இப்போ என்னோட பதில் என்னென்னா, மெயினாக எத்தனை மாத்திரை எடுக்கிறீங்க அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. 10 மாத்திரை எடுத்தாலும் அது kidney யை பாதிக்கிற மாதிரி சில மாத்திரைகள் இருந்தது அப்படின்னா மட்டும்தான் உங்கள் kidney யை பாதிக்கும். சுகருக்கு நீங்கள் 4-5 மாத்திரை எடுக்கிறதுனால உங்கள் kidney யை பாதிக்க போகிறது கிடையாது. சுகர் 4-5 மாத்திரை எடுத்தும் கண்ட்ரோல் ஆகலை, இல்லை இன்சுலின் எடுத்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா தான் உங்களுக்கு அது நாள்பட்ட அளவில் பாதிப்புகள் வரும். ப்ரெஷருக்கு ஒரு சில மாத்திரைகள் kidney யோட ஃபங்க்ஷனை டெம்பரரியாக குறைக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் அது லாங் டேர்மில் உங்களுக்கு kidney யை பாதுகாக்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எந்தெந்த மருத்துவர்கள் கவனமாக எடுத்துக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னா, மெயினாக வலி மாத்திரைகள். அதாவது சும்மா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காமனாக ப்ராக்டிஸ் வர பேஷண்ட்ஸ் நிறைய செட்டு மாத்திரை மாதிரி வாங்கி போடுவாங்க. செட்டு மாத்திரைனா அதில் வலி மாத்திரை இருக்கும், ஸ்டிராய்டுங்கிற மருந்துகள் இருக்கும். டெம்பரரியாக ஒரு வலி நிவாரணிக்காக வந்துட்டு பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி அவங்களாவே போட்டுக்கிறது. இந்த மாதிரி மாத்திரைகள் கண்டிப்பாக kidney யை பாதிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அது இல்லாமல் மற்ற சில மருந்துகள், அதாவது இப்போ புற்றுநோய் சம்மந்தமான மருந்துகள், இந்த மாதிரி நிறையா மருந்துகள் இருக்குது. காமனாக நம்ம ரொட்டீன் ப்ராக்டிஸில் யூஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் எதுவுமே kidney யை வந்துட்டு பாதிக்காது. நம்ம கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கணும், அதாவது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத சத்து மாத்திரைகள் ஒரு அளவுக்கு மேலே எடுத்துக்கிறது அவாய்ட் பண்ணிக்கணும். சுகர் மாத்திரைகளில் வந்துட்டு மெயினாக பயப்படவே தேவையில்லை. எந்த சுகர் மாத்திரையும் உங்களுக்கு kidney ஃபங்க்ஷனை பாதிக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் சுகர் மாத்திரை 4 மாத்திரை எடுக்கிறேன், 3 மாத்திரை எடுக்கிறேன், உங்கள் kidney யை பாதிக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வந்து மனசில் வந்து வரவே கூடாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும்.
Doctor!